செஞ்சு வச்சாருன்னா அவர் முதலாளி ஐயாயிரம்.
சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஸ்ரீரங்கம் கோவில் மதில் சுவற்றை ஐயா புனரமைத்தது காலத்தால மறக்க முடியாத விஷயம்னு கோவில் பட்டர் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு.
ஆனா அது மட்டும் பிசிக்கலா சார் வந்து இந்த மதில் சுவரை சரி பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் அந்தந்த இடத்துல இருந்து காரை விட்டு இறங்குவார். அந்த சந்து நம்மளாம் நினைச்சோம்னா நாங்களே போட்டு கூச்சப்படுவோம். ஆனா அந்த சந்துல போய் பார்த்து இந்த கல்லை இங்க ஏற்று இங்க இறக்கு, ஏன் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, உனக்கு என்ன பணம் போடுறியா, பணம் வேணா தரேன், கோவில் வேலையை லேட் பண்ணாதப்பா அப்படிம்பார்.
என்ன வேணும் அப்படின்னு தான் கேட்பார். இது வேணும், இதை நான் வாங்கி தரேன்னு சொல்ல மாட்டார். சுவாமிக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் கேட்பார் ஒரு வார்த்தை. அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் நம்மள்ட்டையும் கேட்டுதான் செய்வார்.
நான் அவரை பார்க்கின்ற பொழுதெல்லாம் கையை பற்றி கொண்டு சிவன் கோயிலுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அவர் ஐயா அவர்கள் சொல்லியே நான் 3 சிவன் கோயிலுக்கு மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்து அதை அவரிடமும் தெரிவித்தேன்.
கோயில் திருப்பணிகள் வளர்த்தது, இது வந்து ஆன்மீகத்தை வளர்க்கறது, மதத்தை வளர்க்கறது கிடையாது, ஆன்மீகத்தை வளர்க்கறது.
இப்போ 40 ரூபாய்க்கு டியூப்லைட் வாங்கி போட்டால் கூட நம்ம பேர் போடுறோம், ஊர் போடுறோம். இவர் ஒர்க்கு ஐயா ஒர்க்கு, இவ்வளோ ஒர்க்கு இந்த கோயில் நடந்து எந்த இடத்துலையும் அவர் பேர் இருக்காது.
திருச்சி மாவட்டத்துல சுத்தி அண்ணா திருப்பணி செய்யாத கோவில் எதுவும் கிடையாது.
கோடிக்கணக்கான பக்தர்கள் நாடி வர்ற சமயபுரம் மாரியம்மன் கோவில திருப்பதிக்கு நிகரா மாத்தணுங்கிறது 1990கள்ல இருந்தே ஐயாவோட கனவா இருந்துச்சு. 2005க்கு மேல அதற்கான அபிவிருத்தி பணிகளை துவங்கி கோவில் விரிவாக்க பணிகளுக்கான நிலங்களை வாங்கி பெருவள வாய்க்காலோட பாதையை மாத்துற வேலைகள்ல ஐயா ஈடுபட்டாரு. பெருவள வாய்க்கால கட்டுனது கரிகால சோழன். அதேதான் பெருமணம் கொண்ட நம்ம மணவாளன் ஐயா புனரமைத்தார். நம்ம தமிழ் மண்ணோட பாரம்பரியமான நெசவு தொழில் கலாச்சாரத்தை இளைய தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கிற விதமா சாரதாஸோட என்ட்ரன்ஸ்லயே கைத்தறி இயந்திரத்தை வச்சு பட்டு சேலைகள் நெய்றாங்க. கடைக்கு போனா நீங்க அதை லைவாவே பார்க்க முடியும். அப்படி அந்த தறி மூலமா உருவாக்குற பட்டாடைகளை அனைத்து மதங்களின் புனித தளங்களுக்கும் அர்ப்பணிப்பு உணர்வோட வழங்குறாங்க. நம்ம செய்யற தொழில் தான் தெய்வம்னு ஆணித்தரமா சொல்ற சாரதாஸோட இந்த முயற்சி அசாத்தியமானது. எல்லோர்கிட்டையும் பணம் இருக்கிறது இல்ல. பணம் இருந்தா அதை செய்ய மனசு இருக்காது. சரி, பணமும் மனசும் இருந்தாலும் செய்யறதுக்கான வாய்ப்பு அமையறது இல்ல. ஆனா ஐயாவுக்கு இந்த மூன்றும் ஒரு சேர அமைந்ததால பல்வேறு கோவில்களுக்கு திருப்பணிகள் மற்றும் குடமுழுக்கு செய்யற பாக்கியத்தை அந்த இறைவனே ஐயாவுக்கு கொடுத்திருக்காரு.
இங்கு நான் சொன்னவை சிலதான், சொல்லாதது பல. இது மட்டும் இல்லாம தருமபுர ஆதீனத்தின் மடத்துக்கு சொந்தமான பல கோவில்களின் திருப்பணிகள் மற்றும் குடமுழுக்கு செய்கிற வாய்ப்பு தனக்கு கிடைச்சதை நினைச்சு ஐயா ரொம்ப பெருமையா கருதுனாங்க.
உத்தமர் கோயிலுடைய தேர் பழுதான நிலையில இருந்ததுனால அதை முழுமையாக புதுசா செஞ்சு புது தேரை ஓட்டி கொடுத்த பின்னாடி தான் எனக்கு உயிர் போகணும்னு ஐயா அவர்கள் அவங்கள பார்க்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல அந்த தேரை ஓட்டி கொடுத்து ஐயா வந்து காலமாயிட்டாங்க.
ஏப்ரல் 30, 2024 காலம் ஒரு சரித்திர புருஷனை தன்வசமாக்கிக் கொண்டது. நசிந்து போன பலரின் வாழ்க்கையில் நந்தவனத்தை உருவாக்கியவரின் உடலை கண்டு நகரமே கண்ணீரால் நிறைந்தது. தன் உயிரின் கடைசி சொட்டு இருக்கும் வரை உழைத்தவரின் இறுதி ஊர்வலம் அவர் உயிர் நீத்த அடுத்த நாள் மே 1 உலக உழைப்பாளிகளின் தினத்தன்று நடைபெற்றது. உழைத்தது போதும், என் மடியில் உறங்கு என்று அவர் பெரிதும் நேசித்த இந்த மண் அவரை தனக்குள் அரவணைத்துக் கொண்டது. பிறர் நலத்தை சிந்திச்சு வாழ்ந்த சாரதாஸ் மணவாளன் ஐயாவோட அறை அவரோட எளிமைக்கும் கனிவிற்கும் ஒரு சான்று. 50 வருஷங்களை தாண்டிய கட்டில், டேபிள் மற்றும் பீரோ, அதுக்குள்ள அவரு சொத்தாக கருதிய சில்லற காசோட முடிப்புகள். ஆமாங்க, கோவில் கும்பாபிஷேகத்திலையும் பூஜைகள்லையும் சமர்ப்பிக்கப்பட்ட சில்லறை காசுகள் தான் அவரோட வாழ்நாள் சொத்தா நினைச்சிருக்காரு. அதான் ஐயா. சாரதாசையும் ஐயாவையும் பிரிச்சு பார்க்க முடியாது, ரெண்டும் ஒண்ணுதான். உடல் ரீதியா நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சிருந்தாலும் அவருடைய உயிர் அவர் உழைத்து உருவாக்கிய அந்த நிறுவனத்துலதான் இருக்கு. கடை திறக்கிற டைம் ஆயிடுச்சு. ஆசியாவின் மிகப்பெரிய ஜவுளி மாளிகைக்கு போக போறேன், நீங்களும் வாங்க.